நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்காக, நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியை மாறிடவே கூடாது அப்படின்றதுக்காக மிக தீவிரமா ஒரு குரூப் வேலை செய்யுதுங்க. அந்த குரூப் யாருங்கிறத நான் சொல்லவே மாட்டேன், உங்களுக்கே புரியும் மக்களே. நம்ம இவன் தாங்கிற குற்றச்சாட்டு பண்ணா இல்ல அவங்கெல்லாம் பண்ணிருப்பாங்களா, அவங்க ரொம்ப நல்லவங்க இல்ல, நீங்க கோட்டை விட்டுட்டீங்க சின்னத்தை அப்படின்னு நம்மகிட்ட பாடம் எடுப்பான் வந்து. அப்ப தொடர்ச்சியாக இவங்க செய்யக்கூடிய செயல்பாடுலாம் நீங்க பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை கட்டாயமா எப்படியாவது வீழ்த்தி ஆகணும், ஏதாவது ஒரு பக்கத்துல எந்திரிச்சிடவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. அப்படி ஒரு சம்பவம் மீண்டும் ஒரு தடவை நடந்திருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை வந்து பறிச்சுட்டாங்க, பறிச்சு நம்மகிட்ட இருந்து எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு நம்ம குற்றச்சாட்டு வச்சா, நீங்க போய் விண்ணப்பம் செய்யல, அப்ப சின்னத்தை தூக்கி கொடுக்காம என்ன செய்வாங்க அப்படின்னு நம்மகிட்ட ஏறிட்டு வருவாங்க இல்ல. உண்மையாவே நீங்க பாருங்க, இந்த இப்ப நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன், அதை ஒப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும் இது நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை நம்ம இழந்துட்டோமா இல்லை அவங்க தான் பறிச்சு கொடுத்துட்டாங்கிறது உங்களுக்கே தெரியும் மக்களே. என்ன நடக்குது இப்ப? ஒன்றும் இல்லை மக்களே, இந்த வீரரெட்டியுடைய கட்சி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பாரதிய பிரஜா கட்சி இருக்கு பார்த்தீங்களா, கர்நாடகாவை சேர்ந்த வீரரெட்டியுடைய கட்சி, அவங்களுக்கு தான் இந்த விவசாய சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்க. இந்த விவசாய சின்னத்தை ஒதுக்குற அந்த வீரரெட்டியுடைய கட்சி வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும், அதாவது பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடுவதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அப்ப இதை இந்த விஷயத்துல எந்த ஒரு அரசியல் சூழ்ச்சியுமே இல்லைங்கிறத நம்ம எல்லாம் நம்பணும்னு சில அல்லக்கைகள் சொல்லுவாங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு. அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த வீரரெட்டியுடைய கட்சி பாரதிய பிரஜா கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அது தமிழ்நாட்டு கிளை என்ன பண்ணியிருக்கு, ஊடகத்துறைக்கு வந்து ஊடக ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் கிளப் இருக்கு பார்த்தீங்களா, ப்ரெஸ் கிளப் ப்ரெஸ் கிளப்புக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்னா இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்க போகிறாங்களாம் இன்னைக்கு காலையில் பதினொரு மணிக்கு. அநேகமாக இப்போ நம்ம அந்த காணொலியை பதிவு செஞ்சுட்டு கூடிய நேரம் வந்து சரியாக ஒம்பது ஐம்பது, சரியாக ஒரு பதினொரு மணி போல் வந்து ப்ரெஸ் மீட் வைக்க போகிறாங்களா, அதற்காக வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த காணொலி வெளியே வர நேரத்தில் தான் அவர் ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க வாட்ச் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். பாரதிய பிரஜா ஐக்கியா பார்ட்டியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட உள்ளோம். தேர்தல் அறிக்கை மற்றும் முதல் வேட்பாளர் பட்டியலை அகில இந்திய மகளிர் அணித் தலைவியும் தமிழகத்தின் பொறுப்பாளருமான திருமதி அனுபாஸ்கர் அவர்கள் வெளியிட உள்ளதால் செய்தியாளர்கள் கூட்டம் செய்தியாளர் கூட்டம் வைக்க போகிறாங்களா. தாங்கள் அனைவரும் இந்த ஊடகத்தை சந்திப்பிற்கு வருகை தந்து ஒத்துழைப்பு நல்கி தருமாறு. உங்களுக்கு புரியுதா மக்களே? பாண்டிச்சேரி உட்பட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற தொகுதி நாற்பது, மொத்தமாக நாற்பது தொகுதிகளையும் சேர்த்து போட்டியிட போகிறாங்களா. அதுக்காக இதை பற்றி நான் ஒரு விளக்கத்தை கொடுக்க போகிறாங்களா, அதனால ப்ரெஸ் மீட் வைக்க வச்சிருக்கோம், எல்லாம் வந்துருங்க அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மக்களை நீங்கள் வந்து எளிமையாக நம்ம கடந்து போயிட முடியாது. நான் நினைக்கிறேன், பாரதிய பிரஜா கட்சி இருக்குல்ல, அது ஒரு லெட்ரு பேட் கட்சி. ஆனால் புரிஞ்சுக்கோங்க, லெட்ரு பேட் கட்சி. இந்த லெட்ரு பேட் கட்சி தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளிலும் எப்படி வேட்பாளர் நிறுத்த முடியும்? எவனாச்சும் இந்த பாரதிய பாரதிய பிரஜாங்கிற ஒரு கட்சி இருக்குது எவனுக்கா தெரியுமா முதல்ல?
தம்பி என்னப்பா யாருமே வளரக்கூடாதா? நாம் தமிழ் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நாற்பது தொகுதியில் வேட்பாளர் நிறுத்தணுமா? டேய் முட்டா பசங்களா, நாம் தமிழர் கட்சி படிப்படியா முன்னேறிச்சு. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட ஒரு ஆறு வருஷமா வந்து தேர்தலை போட்டியிடாம கட்டமைப்பு வேலையை மட்டுமே பண்ணுச்சு. இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை செஞ்சு. இன இன உணர்வால் வந்து வெகுண்டெழுந்த மக்கள் வந்து ஏராளம். அப்போ வந்து வேட்பாளர் நிறுத்துறதுக்கு சுலபமா இருந்துச்சு நாம் தமிழ் கட்சிக்கு. இது தமிழ் உணர்வால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனா கர்நாடகாவை சேர்ந்த சும்மாவே கர்நாடகாக்காரங்க நமக்கு நம்ம ஆளுகளுக்கு வந்து இங்க வெறுப்பு தான். நம்ம அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு நமக்கு பிடிக்காது. ஏன்னா காவிரி தண்ணி தரமாட்டேங்கிறான். இப்ப கூட சமீபத்தில் வந்து கர்நாடக மாநில முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட நாங்கள் தரமாட்டோம், ஏன்னா எங்களுக்கே இல்லை, நாங்கள் எப்படி காவிரி தண்ணி தர தர முடியாதியா அப்படின்னு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டை பார்த்து சொல்லியிருக்காரு. அப்ப இந்த மாதிரி வந்து தண்ணி தர மாட்டாங்கன்னு சும்மாவே நமக்கு காண்டு. அப்படி இருக்கப்ப கர்நாடகாவை சேர்ந்தவங்க ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறவன் அவன் கட்சியில் இங்கே இருக்க கூட போய் போட்டிடுவான். அது கட்சி இருக்கானே இவர்களுக்கு தெரியாது. முழுசா யாராவது இந்த கட்சியுடைய பேரை வந்து தெளிவா சொல்லிருக்க பார்ப்போம். பாரதிய பிரஜா கட்சி இருக்கு பார்த்தீங்களா? நான் சொல்றேன் கரெக்டா, பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி, ஓகேவா? இந்த கட்சியை புதுசா யாரா ஒருத்தன் கூப்பிட்டு தமிழ்நாட்டில் தம்பி இந்த கட்சியோட பேர் தெரியுமா தம்பி திருப்பி சொல்லுப்பா, நீங்க சொல்லிட்டு திருப்பி சொல்லுப்பான்னு சொன்னா கூட உனக்கு தெரியாது. அப்ப அந்த நிலைமையில தான் அந்த கட்சி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கட்சிக்கு நாற்பது தொகுதிகளையும் வேட்பாளர் நிறுத்த ஆள் எங்கிருந்து வந்துச்சு? இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பிரஸ் மீட் நடக்க போகுதுங்கிறாங்கல்ல, இந்த பிரஸ் மீட் நடந்து முடிஞ்சுன்னா அந்த வேட்பாளர் யாருன்னு அறிவிப்பாங்க இல்லை, அந்த வேட்பாளர் யாருங்கிறத பின்புலத்தை தூசி தட்டி எடுத்தோம்னா அவன் எந்த தரப்புலேருந்து பின்னாடி பின்புலத்திலேருந்து வந்திருக்காங்கிறத நம்ம எடுத்துடலாம் எடுத்துடலாம் மக்களே. எதனால முதல்ல இந்த நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவா இந்த நாம் நாற்பது தொகுதியில வேட்பாளர் நிறுத்துறாங்க? எப்பா நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பெரிய கட்சி, இவங்கெல்லாம் வந்து போட்டிட்டா நாம் தமிழர் கட்சியை விழுந்துருமா? ஏங்க இந்த கட்சியை வந்து நம்ம ஆ இதாக கூட நினைக்கலங்க, உங்களுக்கு புரியுதா? அதான் கூட நினைக்கல. ஆனா என்ன மாதிரி ஒரு சூழ்ச்சியை பண்றாங்க அப்படின்னா, நாளைக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது, விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது நாளைக்கு தான் தெரியும். அப்படி இருக்கப்ப நம்ம என்ன நம்ம தரப்புல இருந்து என்ன போய் வாதத்தை முன்வைப்பாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி வந்து அரசு விதிமுறைகளுக்கு, இந்த தேர்தல் ஆணைய விதிமுறைகளுக்கு எல்லாத்துக்கும் உட்பட்டு தான் அந்த கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கு, எல்லா ஃபார்மாலிட்டிஸும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கப்ப எதனால இந்த கட்சி தர இந்த சின்னத்தை தரமாட்டேங்கிறீங்க? ஏன்னா அந்த பாரதிய பிரஜா கட்சி வந்து அகில இந்திய கட்சியாக இருந்தால் கூட தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அவங்க போட்டிட்டு கிடையாது, இனிமேல் போட்டியிட போட போவது கிடையாது. அதனால அதே விவசாய சின்னத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்களா, அந்த சின்னத்தை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் போட்டிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் நாம் தமிழர் கட்சி கேட்க போகுது. இப்போ இதுக்கு கட்டைய போற விதத்தில் என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, நாற்பது தொகுதி பாருங்க, நாளைக்கு நாளைக்கு உச்சநீதிமன்றத்தில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது. ஆனால் இன்னைக்கு என்ன பண்றாங்க, பிரஸ் மீட் வைக்கிறாங்களா, வச்சு நாங்கள் வந்து போட்டிட்டு போறோம் நாற்பது தொகுதி அறிவிக்கிறாங்களா. இப்போ இவங்க அறிவிக்கிறது மூலமாக என்ன ஆகும்னா, வழக்கறிஞர் அங்கே நீதிபதிகள் என்ன சொல்லுவாங்க, எப்பா நாம் தமிழர் அவங்க உங்க தமிழ்நாட்டிலேயே அவங்க வந்து நாற்பது தொகுதியில் போட்டிடுறாங்களா, அவங்களுக்கு ஏற்கனவே சின்னத்தை ஒதுக்கியாச்சு, அதனால இந்த தடவை உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது ராஜா அப்படின்னு சொல்ல போறாங்க. இதை நடக்க போகுது பாருங்களேன். அதனாலதான் என்ன வைக்கிறாங்க அவசர அவசரமா.
இந்த கட்சி எங்க இருக்கு எவனுக்குமே தெரியாதுங்க. திடீர்னு எப்படிங்க அவங்க போட்டிட முடியும்? இப்ப நாற்பது தொகுதியில நீங்க போட்டிட்டா சின்னத்தை அவங்க குதிக்கிறாங்க இல்ல, ஏன்னா அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருக்காங்க இல்ல, அப்ப அவங்களுக்கு தான் விவசாய சின்னம்னு போயிடும். விவசாய சின்னம்னு போயிருச்சுன்னா நமக்கு கிடைக்காது. நமக்கு ஒருவேளை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருந்தா கூட தட்டி கழிப்பாங்க, தட்டி கழிப்பாங்க. இன்னொன்னு, இந்த விவசாய சின்னத்தை அவங்க பெறுவதனால நமக்கு கிடைக்காதா ஒன்னா, இது மூலமா நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத, நமக்கு எந்த மாதிரியான தொய்வுகள் வருங்கிறத இன்னைக்கு இல்ல மூன்று வாரத்துக்கு முன்பே நான் வந்து போட்ட காணொலியில நான் பதிவு பண்ணியிருக்கேன். அந்த காணொலி இணைச்சு வரேன் பாருங்க.
நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்ச இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சி வந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சி தேசிய அளவிலான கட்சின்னு சொல்றாங்க. அது பெரிய கட்சிலாம் கிடையாது, லெட்டர் பேட் கட்சி தான். அந்த கட்சி தமிழ்நாட்டில் போட்டியிட போதான். என்ன அவசியம் கேட்கிறேன் நான், ஒரு அவசியம் கிடையாது. ஆனா போட்டி போட போறாங்களா? எங்க அவங்க போட்டி போட்டா அவங்க என்ன ஒரு ஓ எவனா ஓட்டு போடுவானா? போட மாட்டேன். எப்படி ஓட்டு விழும் தெரியுமா? ஒருவேளை அவங்க போட்டிட்டாங்கன்னா நமக்கு சின்னம் கொடுக்கலன்னு நீங்க விவசாய சின்னத்தை அவங்க எப்படி ஓட்டு விழும் தெரியுமா? நம்ம போய் பரப்புரை செஞ்சிருக்கோம் பாருங்க, விவசாய சின்னத்தை போடுங்க, விவசாய சின்னத்தை போடுங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி என்பது அந்த விவசாய சின்னத்தை ஒரு பிராண்டாக மாற்றி விட்டது. Vivasayi sinnam என்பது நமக்கு வந்து நம்ம கொள்கையோட கருத்திலோட தத்துவத்தோட ஒத்து போகக்கூடிய ஒரு சின்னமாக இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதை நம்ம ஓரளவுக்கு பிராண்டா மாத்திட்டோம்னா பார்த்து மாத்திட்டோம் மாத்திட்டோங்க மக்களே. அப்ப அந்த கருத்திலோட ஒத்து போறக்கூடிய ஒரு சின்னமா இருக்கு. விவசாயி விவசாயி மக்கள்கிட்ட போயிட்டு பாமர மக்கள்கிட்ட போய் விவசாய சின்னம் இருக்கும், கை கட்டி நிப்பாரு, ரெண்டு கரும்பு இருக்கும், அதுக்கு போடுங்கன்னு சொல்லி நம்ம ஆக்கி வச்சிருக்கோம். இப்ப இவங்க போட்டிட்டாங்கன்னா வெளில போற கிடையாது. ஆனால் ஆனால் சீமா கட்சிக்காரங்க வந்து கேட்டாங்களே போன வருஷம் இந்த சின்னம் தானே கேட்டாங்க, அப்ப அதுக்கு போடுவோம்னு மக்கள் ஒருவேளை போட்டு விட்டா நமக்கான வாக்கு விழுக்காடுல ஓரளவுக்கான வாக்கு என்பது அந்த விவசாய சின்னத்துல விழுந்துரும், கட்டாயமாக விழுந்துரும்.
பாருங்க, கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி கர்நாடகாலேயே கடந்த தேர்தலில் ரெண்டு இடத்துல தான் போட்டிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டில் நாற்பது, தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியிலையும் வேட்பாளர் நிறுத்ததுக்கு ஆள் இருக்காங்க அவங்களுக்கு. என்னங்கடா நம்ம பைத்தியமா தெரியுதா பைத்தியக்காரங்களை தமிழர்களை பார்த்தா? இதெல்லாம் இது வந்து அரசியல் சூழ்ச்சி கிடையாது, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தறதுக்கான சூழ்ச்சி கிடையாதுங்கிறத இவங்க சொல்லுவாங்க. நம்ம நம்பிட்டு போகணுமா? யோசிச்சு பாருங்க மக்களே, இவன் எவனே தெரியாத ஒரு லெட்டர் பேட் கட்சி எப்படி தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதியில போட்டியிட முடியும்? அதுக்கு வந்து அவங்க டெப்பா அவங்க வந்து அந்த மனு தாக்கல் பண்றதுக்காச்சும் அவங்க காசு இருக்குமா முதல்ல? ம் எப்படி போட்டிட முடியுது? முதல்ல இத்தனை நாற்பது பொறுப்பாளருக்கு நாற்பது வேட்பாளருக்கு அவங்களுக்கு என்ன அந்த நாற்பது வேட்பாளர் நிறுத்துவதற்கு காசு எங்கே போதும்? எப்படி பரப்புரை செய்வான்? கட்சி எங்கடா இருக்கு? எப்பரா ஒரே நாள்ல வந்து எப்பரா கட்டமைக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தனிச்சு நிற்குமா தமிழ்நாட்டில்? நாற்பது தொகுதியில போட்டிடுமா? அதே போல பாமக போட்டிடுமா? அதே போல மதிமுக போட்டிடுமா? தேமுதிக போட்டிடுமா? திமுக போட்டிடுமாடா? தனிச்சு தனிச்சு நின்னா போட்டிட முடியுமா? திமுக கிளை பரப்பி வச்சிருக்காங்க, அதிமுக கிளை பரப்பி வச்சிருக்காங்க. ஆனா அதிமுக திமுகவே போட்டிடாது. ஆனா ஒண்ணுமில்லாத லெட்டர் கட்சி எப்பரா போட்டிடுவாங்க? எப்பரா கட்சிக்கு ஆள் சேர்த்தாங்க? எங்க சேர்த்தாங்க? எங்க உறுப்பினர் அட்டை போட்டாங்க? எங்க உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட்டாங்க? எங்க பொதுக்கூட்டம் போட்டாங்க? இந்த பொதுக்கூட்டம் போட்ட மூலமாக இத்தனை பேர் எங்க கட்சியில் இணைஞ்சான்னு சொல்ல முடியுமா? எதுவுமே செய்யல. எப்படி ஆட்கள் சேர்க்க முடியும்? ஆட்களை எப்படி கட்சிக்கு சேர்க்க முடியும்? எப்படி வேட்பாளர் நிறுத்த போறாங்க? அப்ப முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியை ஏதோ எல்லா விதத்திலையும் நம்ம வந்து முடக்கணுன்றக்காக, அதை வந்து காலி பண்ணணுன்றக்காக தான் வேலை வேலை நடந்துட்டு இருக்கு, வேலை நடந்துட்டு இருக்கு.
இதை புரியாம மக்கள் வந்து நீங்க சின்னத்தையே காப்பாற்ற முடியல, எங்களுக்கு சின்ன அங்கே பேருக்கு இப்போ சின்ன எடுத்துட்டானா நான் சொன்ன மாதிரி தான் நாம் தமிழர் கட்சிக்கு போடுவான்னு நினச்சி வேற யாராவது அதுக்கு அமுக்கி விடலாம், நூற்றுல ஒருத்தன் வேணா போட்டு விடலாம், போட்டு விடலாம், வாய்ப்பு இருக்கு, இல்லையே இல்லைன்னு சொல்றேன் நான். ஆனால் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்கள் இளம் வட்டம், நாங்கள் இதை போய் மக்கள்கிட்ட பரப்புரை செய்வோம். நாம் தமிழர் கட்சிக்கு நடந்த அநீதியை மக்கள்கிட்ட தெருவெங்கும் போய் நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம். நாளைக்கு தெரிஞ்ச சின்ன கிடைக்குமா கிடைக்காதுங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும்ல. நாளைக்கு என்னன்றது தெரிஞ்ச பிறகு என்ன சின்ன கிடைச்சாலும் சரி நாங்கள் கொண்டு போய் சேர்ப்போம், தீவிரமாக கொண்டு போய் சேர்ப்போம். எங்களை அடக்கி ஒடுக்கி வைக்கவே முடியாது. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ஒரு ஊடகத்தில் நியூஸ் எயிட்டீனில் ஒரு கருத்து கணிப்பு போடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து புதிய தலைமுறையில் ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க. என்ன அந்த புதிய தலைமுறை கருத்து கணிப்பில் நாம் தமிழர் கட்சியை வந்து பெருசாக எடுத்துக்கிறாம ரெண்டாவது இடங்கள்ல வந்து ரெண்டாவது இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி நாலாவது இடத்துல தள்ளி விட்டுட்டு ரெண்டாவது இடத்துல வந்து பாஜக இருக்கிறதாகவும் முதல் இடத்துல திமுக இருக்கிறதாகவும் மூன்றாவது இடத்துல தான் அதிமுக இருக்கிற மாதிரி போட்டாங்க. இப்போ நியூஸ் எயிட்டீனில் ஒரு ஒரு கருத்து கணிப்பு போட்டுருக்காங்க பாருங்களேன். திமுக கூட்டணி முப்பது இடத்துல வெல்லுமா, முப்பது தொகுதிகளில். அதிமுக கூட்டணி நாலு இடத்துலையா, பாஜக கூட்டணி அஞ்சு இடத்துலையா. திமுக மீது மக்கள் எந்த அளவுக்கு வெறுப்புல இருக்காங்கிறது களத்துல இறங்கி ஓட்டு கேட்பில ஓட்டு கேட்டு பாருங்க. ஒன்றும் இல்லை, சும்மா வந்து சர்வே சர்வே எடுத்து பாருங்களேன். நீங்க வந்து சாதாரண யாராவது ஒருத்தர் வந்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ள போங்க, ஒரு கிராமத்துக்குள்ள போங்க, திமுக பத்தி திமுக செஞ்ச ஆட்சி நல்லாட்சி, திமுக நல்லாட்சி கொடுத்துருக்கலங்க அப்படின்னு சொல்லிப்பாரு. அது நல்லாட்சி கொடுத்துருக்கா இல்லைங்கிறத மக்கள் உனக்கு சொல்லுவான். அந்த நிலைமை தான் இன்னைக்கு திமுக இருக்கு. ஆனா திமுக முப்பது இடங்கள்ல வெல்லுமா, அதிமுக நாலு இடங்கள் வெல்லுமா, ஆனா பாஜக மட்டும் அஞ்சு இடத்துல வெல்லுமா. அப்புறம் பாருங்க கொடுமையை, மற்றவைன்னு போட்டு ஜீரோ போட்டிருக்கான். எப்படி மற்றவை? தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கு. கடந்த தேர்தலில் தன்னுடைய வாக்கு வங்கியை நிலைநிறுத்தி காட்டியிருக்காங்க. திமுக அதிமுக பிறகாக நாங்க தான் இருக்கோம்ங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு மூன்றாவது இடத்துல தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு அப்படின்னு. ஆனா நாம் தமிழர் கட்சியை போடாம மற்றவை திமுக திமுக அதிமுக பாஜக, ஆனா நாம் தமிழர் மற்றவையா. இது எவ்வளவு பெரிய வன்மமான ஒரு இதுங்க. இதை பத்தி அண்ணன் அன்னைக்கே பேசியிருந்தாரு, தொடர்ச்சியா பேசி தானே இருக்கோம்.
வேற யாருக்கு துணிவு இருக்கு? கேட்டா என்னை அதர்ஸ், இவருக்கு பதினெட்டு, இவருக்கு இருபத்தி ரெண்டு, அவருக்கு நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு விழுக்காடு இதர கட்சிகள். இதர கட்சி எவன்? என்ன என் பேரையும் என் கட்சி பேரையும் சொல்றதுக்கு அவ்வளவு தீண்டாமை இருக்கு உங்களுக்கு, அவ்வளவு வெறுப்பு இருக்கு. கேட்டா ஒருத்தரும் இல்லை, ஒரு நல்ல கட்சியே வரல, நல்ல அரசியலே வர, வர விடணும் இல்லையா, விடணும்ல. வந்து நிற்கிறான், சண்டை போடுறான், போராடுறான்னு. இந்த கட்சிகள் மூணையும் பாரு, தனிச்சு நிற்கிற ஒருத்தனையும் பாரு. நான் யாரு? அண்ணாமலை அண்ணாமலையா கட்சி ஆரம்பிச்சிருந்தா அவரை ஒரு தடவை சொல்ல சொல்லுங்க. சீமா நிற்கிற இடத்துல நிற்க முடியுமான்னு கேளுங்க. அப்ப நீ ஆண் மகன் நில்லு, நீ சிங்க சொல்லு பாப்ப. எடப்பாடி நிற்க சொல்லுங்க, இல்லை ஸ்டாலின்.
இந்த கருத்து கணிப்பு எதனால தெரியுமாங்க? இது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. நீ வீட்டில் உட்காந்துவங்க வந்து நம்ம ஆட்கள்லாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெருசுகள்லாம் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. ம் அப்போ வந்து செய்தி ஓடும். முதலாவதாக தமிழ்நாட்டில் வந்து முப்பது இடத்துல வந்து திமுக வெளில போகுது, திமுக வெளில போகுது, திமுக தான் அதிக பெரும்பான்மை வெளில போகுது, அப்படியா அப்படிங்கிற ஒரு மனநிலை மக்களுக்கு வரும். அடுத்து ரெண்டாவது இடத்துல பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ரெண்டாவது இடத்துல பாஜக இருக்கா, ஆ அப்போ பரவாயில்ல, ஸ்டாலினுக்கு மாற்றா பாஜக வந்துட்டு வந்துருச்சு போலயே, அண்ணாமலை வந்துட்டாரு போலயே அப்படின்னு மக்கள் மனசுல புகுத்துறது. இப்போ என்ன இப்படி இது எப்படி ரெஃபெக்ட் ஆகும் அப்படின்னா, திமுக பிடிக்காத ஒரு கூட்டம் இருக்கும்ல, அது என்ன நினைக்கும்னா, அப்போ மாட்டு ரெண்டாவது இடத்துல தானே அண்ணாமலை இருக்காப்புல, ஒருவேளை நம்ம ஓட்டு போட்டோம்னா அடுத்து முதல் இடத்துக்கு வந்துடும் அப்படி இல்லை, அப்போ போட்டு விடுவோம், ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல தான் இருக்காரு அப்படின்னு மக்கள் மனசு மனசுல வந்து புகுத்தக்கூடிய வேலை தான் இந்த ஊடகங்கள்லாம் செய்யுது. அந்த மாதிரி செய்யறது மூலமாக மக்கள் மனநிலையில ஒரு தாக்கம் ஏற்படும். இவங்க தான் ஜெயிக்கிற கட்சி தானே போடுறாங்க, யார் நல்ல செய்வாலாம் கிடையாது, இவன் ஜெயிப்பானா அப்போ அவனுக்கு போடுவான், அவன் ரெண்டாவது இருக்காப்புல அப்போ ஓட்டு போட்டால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்போ ரெண்டாவது இருக்கிறது போடுவான். மூணாவது நாலாவதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நாம் தமிழர் கட்சி தான் லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டானே. சொல்ல போனால் நாம் தமிழர் கட்சி தான் இவங்க ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கட்சி. இப்போ தமிழ்நாட்டில் எதிர்கட்சியை எந்த கட்சி செயல்பட்டுச்சு? பேனா செலவு வச்சா உடப்பண்ணான்னு அதிமுக எவனும் சொல்லலை. திமுக காரன் திமுக காரனை எதிர்த்து ஒரு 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 தலைவரால், ஒரு கட்சி தலைவரால் தமிழ்நாட்டில் பொது மேடையில் நீங்க உங்களை எதிர்த்து நேருக்கு நேரம் முட்டி மோத முடியும்டான்னு நிரூபிச்சது அண்ணன் சீமான். நிரூபிச்சிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும். எவனா நிற்க முடியுமா? பாஜக காரங்க எத்தனை பேர் இருந்தாங்க அந்த மாதிரி? ஒரு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன் நான். இன்னைக்கு எதிர்கட்சியாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சி தான். எந்த அதிகாரம் இல்லை, ஆனா முழுக்க முழுக்க நான் திமுகவுக்கு எதிராக செயல்பட்டு நம்ம தான் நம்ம தான் அதிகமா. ஆனா நாம் தமிழர் கட்சியை புறக்கக்கூடிய புறக்கணிக்கக்கூடிய வேலையை அத்தனை வேலையை இந்த ஊடகங்கள் பார்க்குதுன்னா, இந்த ஊடகங்களை ஆர் எஸ் பாரதி சொன்னார்ல அது மாதிரி சொல்லலாம், ஹெச் ராஜா சொன்னார்ல அந்த மாதிரி தான் சொல்லலாம். ம் மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம் மக்களே. நாம் தமிழர் கட்சி நடந்த அநீதியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.